இது வந்து கோரக்கிழங்கு. மஞ்சள் நடவு பண்ணுறதுக்காக ஒரு இடத்த வந்து தயார் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நம்ம மிஷினை வச்சு நல்லா உழவு ஓட்டி உக்காந்து அப்படியே பார் கட்டிட்டு இருக்கிற கிழங்கெல்லாம் எல்லாம் பிள்ளைகளை வச்சு அப்படியே பிறக்கிட்டேன். ஏன்னா எவ்வளோ பிறக்கினாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு செடியிலையும் 3 கிழங்கு 4 கிழங்கு எல்லாம் இருக்கும். அந்த அளவுக்கு பரவுறது. அவ்வளோ சீக்கிரமாக அழிக்க முடியாது. இதை அழிக்கிறத பற்றி தனி வீடியோ வந்து கொடுக்கலாம். இப்போ இதை பற்றி என்னென்னா, கோரைக்கிழங்கை வந்து மருத்துவ பயன்பாடுக்கு நிறைய பயன்படுத்தலாம். தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு, உடல் வலிமையை ஏற்றுறதுக்கு அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகலாம். சித்த மருத்துவ, அதாவது நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அது நிறைய கொடுப்பாங்க. இதை விற்பனையே பண்ணுறாங்க. 50 கிராம் வந்து 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா வரையிலும் 50 கிராம் பொடி வந்து விற்கிறாங்க. நம்ம இப்போ என்னோடய பண்ணையை சுற்றி வந்து இந்த சீசனில், அதாவது சித்திரை முதல் ஆவணி வரையில் வந்து கூலியாள் வந்து பிரச்சனை இருக்காது. இதை வந்து நான் பொடியாக விற்பனை பண்ணணும்னா அதுக்கு ஜிஎஸ்டி அது இதுன்னு எல்லாம் விற்பனை அப்படி பண்ணி ஆகணும். இது நான் விதையாகவே அப்படியே கூட கொடுத்துடலாமா அப்படின்னு யோசிச்சுட்ருக்கேன். ஆள் கிடப்பாங்க என்னோடய நிலத்துல, எந்தெந்த நிலத்துல எந்தெந்த பகுதியில் வந்து இது வந்து இருக்குது அப்படின்னு, கோரை வந்து இருக்குது அப்படின்னு எனக்கு ஓரளவு தெரியும். அப்படி தெரிஞ்சதுனால அந்த இடத்துல மட்டும் என்கிட்ட இருக்க மிஷினை வச்சு அடித்து பிறக்கிடலாமா அப்படின்னு கூட யோசனையாக இருக்குது. இது உடலுக்கு மிக வலிமையானது. இதை பற்றி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் கேட்கலாம். உங்களுக்கு போய் கேட்குறதுக்கு நேரம் கிடைக்காது அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் வாய்க்கு புத்துணர்ச்சி கொடுக்குறது. இது நார்மலாக சாப்பிட்டோம்னா அதுவே தெரியும். நீங்கள் கூகுளில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். யூடியூப் மற்ற அதே மாதிரி நீங்கள் நாட்டு மருந்து கடையில் எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு மருந்து சம்மந்தப்பட்டதை வாங்குவீங்க. அப்போ கூட நீங்கள் கேட்கலாம். கோரைக்கிழங்கு பவுடர் வேணால் பவுடராக கொடுக்குறது எனக்கு என்னமோ சரியாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். கிழங்க நல்லா காய வச்சு அவங்க பவுடர் அரைச்சி கொடுக்குறதுக்காக அப்படியே கொடுத்துறதே நல்லதுன்னு நினைக்கிறேன். பார்த்துக்குங்க. இதை பிறக்கிறது கொஞ்சம் நேரம் தான் ஆகும். பட் இருந்தாலும் இது ஒரு மருத்துவ பயன்பாடு இருக்குது. அதே நேரம் என்னுடைய தோட்டத்தில் இருக்க களையை அகற்றுற மாதிரி ஒரு ஒரு பர்பஸுக்காக ஆகும். அருகும் பிடுங்கியிருக்கேன். அருகை பற்றி நான் பிறகு பேசுகிறேன். ஓகே.